எனவே அமெரிக்கா இந்தியாவிலிருந்து விலகிச் செல்கிறது. ஆனால் எங்களை யார் ஆதரிக்கிறார்கள் என்று யூகிக்கிறீர்களா? சீனா. புவிசார் அரசியலில் விஷயங்கள் எவ்வளவு விரைவாக மாறுகின்றன. கடந்த ஆண்டு இந்த முறை இந்தியாவும் சீனாவும் எல்லை நிலைப்பாட்டில் பூட்டப்பட்டன. எங்களிடம் ஆயிரக்கணக்கான துருப்புக்கள் இருந்தன. இப்போது விஷயங்களை பாருங்கள். சீன தூதர் இந்தியாவுடன் ஒற்றுமையை வெளிப்படுத்துகிறார். பெய்ஜிங் புது தில்லியுடன் உறுதியாக நிற்கிறது என்று அவர் கூறுகிறார். இப்போது காகிதத்தில் இது அர்த்தமுள்ளதாக இருக்கிறது. சீனாவும் இந்தியாவும் பெரும் உள்நாட்டு சந்தைகளைக் கொண்டுள்ளன. எங்கள் ஒருங்கிணைந்த மக்கள் தொகை சுமார் மூன்று பில்லியன். அமெரிக்க சந்தை துண்டிக்கப்பட்டால் அவை உள்நோக்கி பார்க்கலாம். இந்தியாவை பொறுத்தவரை இது சீனாவுடனான தனது வர்த்தகத்தை சமப்படுத்தவும் ஒரு வாய்ப்பாகும். இப்போது புது தில்லி ஒரு பற்றாக்குறையை இயக்குகிறது, அதுவும் கிட்டத்தட்ட பில்லியன் நூறு பில்லியன் டாலர் பற்றாக்குறை. சீனா அதிகமான இந்திய பொருட்களை இறக்குமதி செய்தால் அந்த பற்றாக்குறை குறைக்கப்படலாம். ஆனால் நான் சொன்னது போல் இது செயல்களைப் பற்றியது. இரு நாடுகளும் இணைந்து செயல்படுமா? இது குறித்து சீனாவை இந்தியா நம்ப முடியுமா?
States has imposed tariffs of up to fifty percent on India and even threatened for more. China firmly opposes it. In the face of such acts, silence or compromise only emboldens the bully. China will firmly stand with India to uphold the multilateral trading system with the World Trade Organization at its core. We welcome more Indian commodity to enter the Chinese market. India has a competitive edge in I T, software, and biomedicine, while China is seeing rapid expansion in the fields of electronic manufac- manufacturing, infrastructure construction, and new energy. If connected, the two major markets will produce an effect of one plus one bigger than two.
ஊக்கமளிக்கும் நகர்வுகளை சமீபத்தில் பார்த்தோம். சீனாவின் வெளியுறவு மந்திரி வாங் யி இந்த வாரம் இந்தியாவுக்கு விஜயம் செய்தார். மேலும் வரிசையில் சீனா இந்தியா மீது ஏற்றுமதி வளைவுகளை தளர்த்தியது. அரிய பூமிகளையும் உரங்களையும் இந்தியாவுக்கு அனுப்புவதை அவர்கள் மீண்டும் தொடங்கியுள்ளனர். இந்த மாத இறுதியில் பிரதமர் நரேந்திர மோடி சீனாவுக்கு வருகை தருவார். அவர் தியான்ஜினில் ஒரு பிராந்திய உச்சிமாநாட்டில் கலந்து கொள்வார். இது ஏழு ஆண்டுகளில் அவரது முதல் வருகை. எனவே தெளிவாக இரு தரப்பினரும் உறவுகளை மீட்டமைக்கிறார்கள். இது டொனால்ட் டிரம்பிற்கு முந்தியுள்ளது. அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இல் ஒரு எல்லை ஒப்பந்தத்தில் இந்தியாவும் சீனாவும் ஒப்புக்கொண்டன. டிரம்பின் தேர்தல் வெற்றிக்கு ஒரு மாதத்திற்கு முன்பு. எனவே டிரம்ப் இந்த மீட்டமைப்பை ஏற்படுத்தவில்லை, ஆனால் அவர் அதை விரைவுபடுத்துகிறார். இது இரண்டாவது கேள்விக்கு நம்மை அழைத்துச் செல்கிறது. இரு தரப்பினரும் ஒருவருக்கொருவர் நம்ப முடியுமா? சரி, இந்தியா எப்போதும் சீனாவுடன் நல்ல நம்பிக்கையில் ஈடுபட்டுள்ளது. இந்த மீட்டமைப்பு வேறுபட்டதல்ல. புதுதில்லி சிக்கல்களை தவிர்க்க கூடுதல் கவனிப்பை எடுத்து வருகிறது. திபெத்தின் விஷயத்தை கவனியுங்கள். திபெத்திய ஆன்மீக தலைவர் தலாய் லாமா இந்தியாவில் வசிக்கிறார். சமீபத்தில் அவரது மறுபிறவி ஒரு சர்ச்சையாக மாறியது. தலாய் லாமா தனது உதவி தனது வாரிசை தேர்ந்தெடுக்கும் என்று கூறியது. ஆனால் சீனா அந்த யோசனையை நிராகரித்தது. பெய்ஜிங் தனது சொந்த தலாய் லாமாவை தேர்ந்தெடுக்க விரும்புகிறது. நேற்று இந்தியா உரையாடலில் சேர்ந்தது. நாடாளுமன்றத்தில் அதன் நிலைப்பாடு குறித்து வெளிவிவகார அமைச்சகம் கேட்கப்பட்டது மற்றும் அவர்களின் எழுத்துப்பூர்வ பதிலை கேட்டது. இது இந்திய அரசாங்கத்தின் எழுத்துப்பூர்வ பதில். நம்பிக்கை மற்றும் மதத்தின் நம்பிக்கைகள் மற்றும் நடைமுறைகள் தொடர்பான விஷயங்களில் இந்திய அரசு எந்த நிலைப்பாட்டையும் எடுக்கவில்லை. இந்தியாவில் உள்ள அனைவருக்கும் மத சுதந்திரத்தை அரசாங்கம் எப்போதும் உறுதிப்படுத்தியுள்ளது, தொடர்ந்து அவ்வாறு செய்யும். இப்போது தொழில்நுட்ப ரீதியாக இது புதியதல்ல. இது எப்போதுமே இந்தியாவின் கூறப்பட்ட நிலையாகும். ஆனால் சமீபத்தில் இந்திய அமைச்சர்கள் அதிலிருந்து விலகிவிட்டனர். அவர்கள் தலாய் லாமா வாரிசு திட்டத்தை ஆதரித்தனர். அதனால்தான் வெளியுறவு அமைச்சகம் இப்போது தெளிவுபடுத்தியுள்ளது. ஆனால் இது ஒரு பிரச்சினை மட்டுமே. இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையில் இன்னும் நிறைய உள்ளன. பாகிஸ்தானுக்கு சீனாவின் ஆதரவு, பிரம்மபுத்திராவில் ஒரு மெகா அணையை நிர்மாணிப்பது, இந்திய பெருங்கடலில் அவர்களின் கடல்சார் பயணங்கள், இவை அனைத்தும் இந்தியாவுக்கு எரிச்சலூட்டுகின்றன. இந்த பின்னணியில் நம்பிக்கையை உருவாக்குவது எளிதல்ல. இந்த உறவின் எதிர்காலம் மீட்டமைப்பின் தன்மையை பொறுத்தது. இது குறுகிய மற்றும் டிரம்பிற்கு மட்டுப்படுத்தப்பட்டதா அல்லது நீண்டகால எரிச்சலை அகற்றுவதா? பிந்தையது ஒரு நீண்ட ஷாட் போல் தெரிகிறது.